வணக்கம். நம்மளுடைய அன்றாட தேவையை தினம் தினம் பூர்த்தி செய்வது எது அப்படின்னு பார்த்தோன்னா அந்த பணம் தான். அந்த பணம் சாதாரணமாக எல்லாருக்குமே கிடைத்து விடுவதே இல்லை. அவங்கவுங்க செய்கிற உழைப்புக்கு ஏற்ற அந்த பணம் நம்மக்கிட்ட வந்துக்கிட்டே இருக்கும். சில சமயம் நம்ம சம்பாதிக்கிற பணம் ஏதாவது ஒரு வகையில் செலவு ஆகிக்கிட்டே இருக்கும். பணம் வர்றதும் தெரியாது, செலவு ஆகிறதும் தெரியாது. இந்த மாதிரி வீண் செலவுகள் வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னாலும், பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னாலும் அந்த பணத்தை நிரந்தரமாக நம் வீட்டிலேயே இருத்தி கொள்வதற்காகவும் சில விஷயங்களை நம்ம செய்வதன் மூலம் நிரந்தரமாக செல்வ செழிப்போடு இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். குறிப்பாக பார்த்தோன்னா மகாலட்சுமியின் அருளை நமக்கு முழுவதுமாக பெற்று தரும் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு பொருள் என்னன்னு பார்த்தோன்னா அந்த பச்சை கற்பூரம். அந்த பச்சை கற்பூரத்தை வீட்டில் இந்த ஒரு இடத்தில் வைத்து பார்த்தாலே போதும், அந்த செல்வம் பணம் அப்படிங்கிறது எப்பொழுதுமே நம் வீட்டில் வந்துக்கிட்டே இருப்பதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். பொதுவாகவே பார்த்தோன்னா பச்சை கற்பூரத்தின் வாசனை அப்படிங்கிறதே வீட்டில் மகாலட்சுமியின் அருளை ஏற்படுத்தும் தன்மை கொண்டது அப்படிங்கிறது உண்மை. வீட்டில் நடைபெறும் எல்லா சுப நிகழ்ச்சிகளுக்கும் பச்சை கற்பூரம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதும் ஒரு சாஸ்திரம். பச்சை கற்பூரத்திற்கு பணத்தை ஈர்க்கும் தன்மை அதிக அளவாக இருக்குது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த பச்சை கற்பூரத்தை நம் வீட்டில் எங்கே வைக்கணும் அப்படிங்கிறதும் ஒரு விதிமுறை இருக்குது. அந்த பணத்தை ஈர்த்து மனதில் ஒரு விதமான பாசிட்டிவ் எனர்ஜியை அதிகரிக்கும் அந்த பச்சை கற்பூர துண்டை நம்ம வீட்டில் எங்கே வைக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஒரு விஷயத்தை செய்து நம் வீட்டில் பணம் அதிகளவு வருவதை நம்ம வழக்கமாக்கி கொள்ளலாம். அப்படி பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது இயல்பாகவே அதிக வாசனை நிறைந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பச்சை கற்பூரத்தோட வாசனைக்கு ஒரு பெரிய சக்தியே இருக்குது. ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வீட்டுக்குள்ளே வர வைப்பதற்கான ஒரு அற்புதமான ஒரு பொருள் அப்படின்னே சொல்லலாம். வீட்டில் சிலருக்கு நிம்மதியே இருக்காமல் போகிறதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தோன்னா வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள் தான் அப்படிங்கிறது உண்மை. அந்த துர்சக்திகளை விரட்டும் தன்மை அந்த பச்சை கற்பூரத்தின் வாசனைக்கு இருக்குது அப்படிங்கிறதுனாலும் பச்சை கற்பூரத்தோட மகிமை வீட்டில் இருக்க இருக்க துர்சக்தியானது வீட்டை விட்டே வெளியே போய்விடும் அப்படிங்கிறதுனாலும் வீட்டில் எப்பொழுதுமே நிம்மதி நிறைந்திருக்கும் அப்படிங்கிறதுனாலும் இந்த பச்சை கற்பூரத்தை வீட்டில் யூஸ் பண்ணுறத நம்ம அதிகளவு செயல்படுத்தி கொள்ளலாம். அப்படி அந்த பச்சை கற்பூரத்தை வீட்டில் எந்த இடத்துல வைக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை செய்யலாம்.
ஒரு ஸ்கொயர் ஷேப்னால் மஞ்சள் துணியை எடுத்துக்கலாம். மஞ்சள் கலர் இல்லை அப்படின்னு கவலைப்படுறவங்க பச்சை கலர் எடுத்துக்கலாம். பச்சை கலரும் இல்லை அப்படிங்கிறவங்க சிகப்பு கலர் எடுத்துக்கலாம். இந்த மூணு கலரில் எந்த கலர் இருந்தாலும் ஒரு ஸ்கொயர் ஷேப் அளவிலான அந்த துணியை எடுத்துக்கிட்டு அதில் பச்சை கற்பூரம் வில்லைகளாக கிடைக்கும். அந்த ஒரு சிறிய ஒரு வில்லையை எடுத்து அந்த துணி மேலே வச்சு அதை ஒரு முடிச்சாக கட்டணும். அந்த மூட்டையை எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டில் குபேர மூலை அப்படின்னு சொல்லப்படும் தென் மேற்கு மூலையில் அந்த ஒரு பச்சை கற்பூர முடிச்சை வைத்து விடலாம். அந்த இடத்துல வைக்கிறதுக்கான ஆப்ஷன் எதுவுமே இல்லை அப்படின்னாலும் கூட அந்த இடத்துல ஏதாவது ஒரு ஹேங்கரை மாட்டி அந்த இடத்துல அதை மாட்டி விடலாம். இந்த மாதிரி நம் வீட்டின் குபேர மூலை அப்படின்னு சொல்லப்படும் தென் மேற்கு மூலையில் இந்த ஒரு முடிச்சை, அதாவது பச்சை கற்பூரம் துணியில் கட்டின அந்த முடிச்சை வைத்து தினமுமே நம்ம பூஜை செய்யும் பொழுது அந்த குபேர மூலையில் இருக்கும் அந்த மஞ்சள் துணியிலான பச்சை கற்பூரம் அடங்கி அந்த முடிச்சிற்கும் தீப தூப ஆராதனை காட்டி நம்ம வழிபட்டுக்கிட்டே வர வர நம் வீட்டில் செல்வம் அதிகரிப்பது, பணம் அதிகரிப்பதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். வீட்டில் ஒரு விதமான பாசிட்டிவ் நிறைந்திருப்பதை நம்ம கண்கூடாகவே உணரலாம். மனதில் எப்போவுமே ஒரு குழப்பமான சூழ்நிலை இருந்துக்கிட்டு இருக்கவங்க வீட்டில் ஒரு நேர்மறையான சிந்தனை மாறுவதற்கான வாய்ப்பை நம்ம ஏற்படுத்தி கொள்ளலாம். மாறுவதை நம்ம கண்கூடாகவே காணலாம். இந்த மாதிரி நம்ம வீட்டில் மாதந்தோறும் இதை மாற்றி புதிய பச்சை கற்பூரத்தை வைத்து அந்த குபேர மூலையில் வைத்து தினமுமே அதற்கு தீப தூப ஆராதனை காட்டி நம்ம வழிபடுவதன் மூலம் நம் வாழ்வில் சகல சௌபாக்கியத்தையும் பெற்றுக்கொண்டு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். அது மட்டுமல்ல, இந்த பச்சை கற்பூரத்தின் நறுமணம் எங்கு இருக்குதோ அங்கு மகாலட்சுமி நிரந்தரமாக குடியேறுவாள் அப்படிங்கிறது உண்மை. பணம் புழங்கும் இடங்களில் வாசனை மிக்க இந்த பச்சை கற்பூரம் இருக்கும் அப்படிங்கிறதும் நிதர்சனமான உண்மை. செல்வம் செழிக்கும், பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.